கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து வருவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்து வருகிறார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். நம்முடைய மனக்கண்களை திறக்கிறார். சத்தியத்தை பார்ப்பதற்கு வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் பார்த்து நாம் அவைகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு கர்த்தர் இவைகளை பயன்படுத்துகிறார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்றைக்கு பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரசங்கி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய செயலை கவனித்து பார், அவர் கோணலாக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய செயலை கவனித்து பார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய கர்த்தருடைய செயல்கள், கர்த்தர் செயல்பட்ட விதங்கள், அவைகள் எல்லாவற்றையும் நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அவைகளை எல்லாம் கவனித்து பார்த்து அதிலிருந்து நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானவைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய செயல்களை பார்த்துவிட்டு கர்த்தர் இப்படியெல்லாம் செயல்பட்டிருக்கிறார், இப்படியெல்லாம் செய்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு போவதல்ல. அவைகளை கிரகித்து கொண்டு ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு அவைகளை பிரயோஜனம் உள்ளதாக மாற்றும்படி அவைகளை நாம் அறிந்து கொண்டு கற்றுக்கொண்டு அவைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவனும் இல்லை. எங்க ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என்னுடைய கையை நீட்டுகிறேன், நான் சில காரியங்களை செய்கிறேன், என்னுடைய கையை நீட்டி சில கிரியைகளை நான் வெளிப்படுத்துகிறேன், பூமியிலே சில காரியங்களை நான் செய்கிறேன், ஆனாலும் அவைகளை கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை என்று ஆண்டவர் இங்கு வேதனையோடு சொல்லுகிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய செயல் ஒவ்வொன்றையும் நாம் நிதானமாக கவனித்து பார்த்து உற்று பார்த்து அதிலிருந்து தேவன் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை அறிந்து நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதாக நாம் அவைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்.
எனவே இன்றைக்கு தேவனுடைய செயல், கர்த்தர் செய்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு முன்பாக எடுத்து வைக்கப் போகிறேன். நாம் எல்லாரும் இணைந்து அந்த காரியத்தை தியானிக்க போகிறோம். தேவன் எப்படி கிரியை செய்திருக்கிறார், ஏன் இப்படி செயல்பட்டார், இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம், அதிலே உள்ள மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள், நான் உங்கள் தேவனாயிருக்கும்படிக்கு உங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கினேன் என்று சொன்ன கர்த்தர், இனி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தம்முடையவர்களாய் இருக்கும்படிக்கும் தமக்கு ஏற்றபடி அவர்கள் நடக்கும்படிக்கும் அவருடைய வழிகளை அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். அதுதான் நியாய பிரமாணங்கள் என்று நாம் அழைக்கிறோம். அவைகள் கர்த்தருடைய வழிகள். கர்த்தருடைய ஜனங்கள் நடக்க வேண்டிய காரியங்களை பிரமாணங்களாக, கட்டளைகளாக ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் மூலம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தினார். அப்படி அவர் பிரமாணங்களை சொல்லிக்கொண்டே வரும்போது இந்த ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அம்மோனியனும் மோவாபியனும் பத்து தலைமுறையானால் கூட அதற்கு பின்பும் கர்த்தருடைய சபைக்கு அவர்கள் வரவே கூடாது. கர்த்தருடைய சபைக்கு உள்ளே அவர்கள் வரக்கூடாது. எனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வது போல ஆண்டவர் அங்கு பேசுகிறார். இவர்கள் மேல் கர்த்தருக்கு அப்படி என்ன கோபம்? அதை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இந்த மோவாபியரும் அம்மோனியரும் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வேதத்திலே வாசித்து பாருங்கள். லோத்துடைய குடும்பத்திலிருந்துதான் இவர்கள் பிரிந்து வருகிறார்கள், இந்த மோவாபியரும் அம்மோனியரும். அதிலே முப்பத்தி ஏழாவது வசனம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாபியருக்கு தகப்பன். இளையவளும் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு பென்னம்மி என்று பெயரிட்டாள். அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற அம்மோன் புத்திரருக்கு தகப்பன். இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்று நமக்கு தெரியும். லோத்து குடியிருந்த சோதோம் கொமோரா அந்த ரெண்டு பட்டணங்களையும் தேவன் கவிழ்த்து போடும்போது இந்த லோத்தையும் அவனுடைய மனைவி அவனுடைய ரெண்டு பிள்ளைகளையும் கர்த்தர் கிருபையாக அவர்கள் மேல் வைத்த இரக்கத்தின் நிமித்தமாக அந்த பட்டணங்களிலிருந்து வெளியே இழுத்து கொண்டு வந்து விட்டு அவர்களை தேவன் காப்பாற்றினார். அப்படி அவர்கள் காப்பாற்றப்பட்ட போது லோத்துடைய மனைவி பின்னிட்டு திரும்பி பார்த்து அவள் உப்பு தூண் ஆனாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பின்பு லோத் தன்னுடைய ரெண்டு மகள்களோடு சேர்ந்து கன்மலையில் இருக்கிற ஒரு கெபியிலே குடியிருக்கிறான். அப்போ இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் பேசிக்கொள்ளுகிறார்கள். மூத்தவள் தான் அந்த காரியத்தை சொல்லுகிறாள் பெண் இரண்டாவது பிள்ளையினிடம், இனி நமக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு, நம்மை திருமணம் செய்வதற்கு நம்முடைய இனத்திலே ஒருவரும் இல்லை. எனவே இனி சந்ததி எப்படி உருவாக முடியும்? நம் மூலமாக நாம் ஒன்று செய்யலாம். நம்முடைய தகப்பனாருக்கு மதுவை குடிக்க கொடுத்து அந்த தகப்பனார் மூலமாக நாம் சந்ததியை விருத்தி அடைய செய்யலாம் என்று சொல்லி அப்படியே அவர்கள் தகப்பனாகிய லோத்துவுக்கு மதுவை குடிக்க கொடுத்து தகப்பனாகிய லோத்தின் மூலமாகவே அந்த ரெண்டு பிள்ளைகளும் கர்ப்பவதியாகிறார்கள். அதிலே மூன்றாவது மகள் பெற்றெடுத்த அந்த மகனுக்கு மோவாப் என்று அவள் பெயரிடுகிறாள். இளையவள் பெற்ற மகளுக்கு அவள் பென்னம்மி என்று பெயரிடுகிறாள். இந்த மோவாப் என்ற பிள்ளைதான் மோவாபியருக்கு தகப்பன் என்று அழைக்கப்படுகிறான். இவனுடைய சந்ததி தான் மோவாபியர். அப்போ இந்த பென்னம்மி என்று சொல்லப்படுகிற பெயர் வைக்கப்பட்ட அவனுடைய சந்ததி தான் அம்மோன் புத்திரர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்போ நல்லா கவனிச்சு பார்த்தா இந்த மோவாபியரும் இந்த அம்மோன் புத்திரரும் ஆபிரகாமோடு இணைந்திருந்த லோத்து கடைசியில ரெண்டு பேருடைய வேலைக்காரர்களுக்கும் இடையிலே மந்தை மேய்க்கிறவர்களுக்கு இடையிலே வந்த பிரச்சனை நிமித்தமாக ஆபிரகாமை விட்டு பிரிந்து சென்ற லோத்து, ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகனாயிருந்த லோத்து, அவனுடைய வம்சம் சரியான முறையிலே வராதபடியினாலே அவர்கள் அம்மோன் புத்திரராக மோவாபியராக அவர்கள் பிரிக்கப்பட்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த ரெண்டு ஜாதிகளும், இந்த அம்மோன் புத்திரரும் இந்த மோவாபியரும் பத்து தலைமுறையானால் கூட என்னுடைய சபைக்குள்ளாக அவர்கள் வரவே கூடாது என்று கர்த்தர் அவ்வளவு கோபமாக அவர்களை குறித்து பேசுவதை நாம் இந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு ஏன் அவ்வளவு கோபம்? இந்த மோவாபியர் அம்மோன் புத்திரரை குறித்து கர்த்தருக்கு இவ்வளவு கோபம் வருவதற்கான காரணம் என்ன என்பதையும் நாம் அறிந்து கொண்டால் நாமும் அவர்களைப் போலவே தவறு செய்துட்டா ஆண்டவர் நம்மையும் அப்படி தள்ளி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். எனவே நாம் ஜாக்கிரதையாய் இருக்கும்படியாக அவர்கள் செய்த காரியங்கள் என்ன, இந்த மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் செய்த காரியங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்த நான்காவது வசனத்திலே தான் ஆண்டவர் அதற்கான காரணத்தை எழுதி வைக்கிறார். நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அவர்கள் அப்பத்தோடும் தண்ணீரோடும் உங்களுக்கு எதிர்கொண்டு வராதது நிமித்தமும். முதலாவது காரியம். இரண்டாவது காரியம், உன்னை சபிக்கும்படியாய் மெசொப்பொத்தாமியாவின் ஊராகிய பெத்தோரிலிருந்த பேயோரின் குமாரன் பிலேயாமுக்கு கூலி பேசி அவனை அழைத்து அனுப்பினது நிமித்தமும் இப்படி செய்ய வேண்டும். இங்கு ஆண்டவர் ரெண்டு காரியத்தை குறிப்பிடுகிறார். இந்த மோவாபியர், அம்மோன் புத்திரர், இவர்கள் ஏன் கர்த்தருடைய சபைக்கு வரக்கூடாது? ஏன் கர்த்தர் அவர்களை வெறுத்து தள்ளினார்? கர்த்தர் அவர்களை எட்டி உதைத்தார், தூக்கி எறிந்தார் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்கள் மேல் தேவ கோபம் இறங்கினதற்கான காரணத்தை இங்கு ஆண்டவர் விளக்குகிறார். ரெண்டு காரியங்களை சொல்லுகிறார். ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு அந்த வனாந்தர வழியாக வரும்பொழுது இவர்கள் என்ன செய்யவில்லையாம்? அவர்களுக்கு அப்பத்தோடும் தண்ணீரோடும் எதிர்கொண்டு வரவில்லையாம். பாவம், இந்த ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருகிறார்கள், வனாந்தரத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வனாந்தரத்திலே அவர்களுக்கு ஆகாரம் இல்லை, வனாந்தரத்திலே அவர்களுக்கு தண்ணீர் இல்லை. அப்போ இந்த ரெண்டு ஜாதிகளும் என்ன செய்திருக்கணும்? அவர்களுக்கு உதவி செய்திருக்க வேண்டுமாம். காரணம், இவர்கள் யார்? லோத்துடைய சந்ததிகள். லோத் யார்? ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்ற, தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்ட, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகன் தான் இந்த லோத்து. எனவே அந்த இரத்த பாசம், தேவனால் அழைக்கப்பட்ட ஆபிரகாமின் சந்ததி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள். இந்த ஆபிரகாமோடு கூட வந்தபடியினாலே தானே லோத்துவுக்கும் ஆசீர்வாதம் செழிப்பு கிடைத்தது. எனவே இந்த தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய ஜனங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் கஷ்டப்படும் போது பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு அப்பம் கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை இல்லாமல் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்காமல் போனார்கள், அவர்களுக்கு உதவி செய்யாமல் போனார்கள். எனவே நீங்கள் அவர்களை கர்த்தருடைய சபைக்குள்ளே சேர்த்து கொள்ளக்கூடாது என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களையெல்லாம் தேவன் பல மடங்கு ஆசீர்வதித்திருக்கிறதையும் கர்த்தர் அவர்களை குறித்து சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தங்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நான் இந்த செய்தியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு மனிதனை காண்பித்தார். அந்த மனிதனுடைய பெயர் பர்சிலா. அவன் கீலேயாத் என்கிற பட்டணத்தில் உள்ளவன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்புவீர்கள் என்றால் அந்த பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். வேண்டுமானால் நான் அந்த வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். ரெண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். தாவீது மக்னாயீமில் சேர்ந்தபோது அம்மோன் புத்திரரின் தேசத்து ரப்பா பட்டணத்தாகிய சோபி என்னும் நாகாசின் குமாரனும் லோதேபார் ஊரானாகிய அம்மியேலின் குமாரன் மாகீரும் ரேகீலும் ஊரானும் கீலேயாத்தியனுமாகிய பர்சிலாவும் மெத்தைகளையும் கலங்களையும் மண் பாண்டங்களையும் கோதுமையையும் வார்கோதுமையையும் மாவையும் வறுத்த பயிற்றையும் பெரும் பயிற்றையும் சிறு பயற்றையும் வறுத்த சிறு பயற்றையும் தேனையும் வெண்ணையையும் ஆடுகளையும் பால் கட்டிகளையும் தாவீதுக்கும் அவனோடு இருந்த ஜனங்களுக்கும் சாப்பிடுகிறதற்கு கொண்டு வந்தார்கள். அந்த ஜனங்கள் வன வனாந்தரத்தில் பசியும் இளைப்பும் தவனுமாய் இருப்பார்கள் என்று இப்படி செய்தார்கள். கவனிங்க, இந்த பர்சிலா என்பவன் எண்பது வயது கிழவனாய் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பர்சிலா நல்ல ஆசீர்வாதமானவன், நல்ல செழிப்பானவன், அவனுக்கு தேவையானவைகள் எல்லாம் அவனிடத்திலே இருக்கிறது. இந்த சம்பவம் எப்பொழுது நடக்கிறது? தாவீதுக்கு விரோதமாக அவனுடைய சொந்த பிள்ளையாகிய அப்சலோம் எழும்புகிறான். அப்சலோம் எழும்பி தன்னை ராஜாவாக அவன் அபிஷேகம் பண்ணுவித்துக் கொண்டு தாவீதுக்கு ஆலோசனைக்காரனாயிருந்த அகித்தோப்பேல் என்பவனை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு சில வீணரான மனுஷர்களை எல்லாம் தன்னோடு கூட சேர்த்து கொண்டு தன்னை அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணிவிட்டு தாவீதை கொலை செய்யும்படி தேடுகிறான். நன்றாய் கவனியுங்கள். ராஜாங்கம் வேண்டும் என்பதற்காக, ராஜ பதவி வேண்டும் என்பதற்காக பெற்ற தகப்பனையே கொலை செய்யும்படி தேடினான் இந்த அப்சலோம் என்பவன். எனவே தான் பெற்ற பிள்ளைக்கு பயந்து தன்னுடைய தேசத்தை விட்டுவிட்டு தன்னோடு கூட இருந்த ஜனங்களோடு கூட கால்நடையாக இந்த தாவீது தேசத்தை விட்டு ஓடி போகிறான். நன்றாய் கவனிக்க வேண்டும். இவ்வாறு ஓடி போகும்போது பல சம்பவங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. அப்படி ஓடி போய் கொண்டிருக்கும் போதுதான் இந்த பர்சிலா என்பவன் தாவீதுக்கு எதிர்கொண்டு வருகிறான். எதிர்கொண்டு வரும்போது அவன் சும்மா வரவில்லை. அவனிடத்துல நான் வாசித்த அந்த வேத பகுதியில் இருக்கிற அந்த சிறு பயறு, பெரும் பயறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேன், வெண்ணெய், ஆடுகள், பால் கட்டிகள் எல்லாவற்றையும் திரளாய் கொண்டு வருகிறான். ஒரு பெரிய வெகுமதியை கொண்டு வருகிறான் தாவீதுக்கு. எதுக்காக தெரியுமா? தாவீது சாப்பிட வேண்டும், தாவீதோடு கூட இருக்கிறவர்கள் சாப்பிட வேண்டும். இந்த வனாந்தரத்திலே அவர்கள் பசியாயிருப்பார்கள், தாகமாயிருப்பார்கள், இளைத்து போயிருப்பார்கள், விடாய்த்து போயிருப்பார்கள். அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டுமே என்கிற நோக்கத்தோடு கூட இந்த பர்சிலா என்பவன் தாவீதுக்கு உதவி செய்யும்படியாக இந்த காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து தாவீதுக்கு கொடுத்தான். அவைகளெல்லாம் தாவீது அவனுடைய கரத்திலே வாங்கி தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறான், தானும் சாப்பிடுகிறான். அந்த வேளையிலே அவர்கள் பசி ஆறுகிறார்கள். இவ்வாறு தாவீதுக்கு பர்சிலா என்பவன் உதவி செய்தபடியினால் இந்த பர்சிலாவுக்கு தாவீது என்ன கைமாறு செய்தான் என்பதை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். ராஜா பர்சிலாவை நோக்கி, நீ என்னோட கூட கடந்து வா, எருசலேமிலே உன்னை என்னிடத்தில் வைத்து பராமரிப்பேன் என்றான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதின் சேவகருக்கும் அப்சலோமின் சேவகருக்கும் யுத்தம் நடந்து அதிலே அப்சலோம் செத்து போனான். அப்சலோமின் சேவகர்கள் செத்து போனார்கள். எனவே திரும்ப தாவீது தன்னுடைய தேசத்திற்கு வருகிறான். தாவீதை அழைத்து கொண்டு வருகிறார்கள் தேசத்திலே. அப்படி தாவீது திரும்ப தேசத்திற்கு வரும்போது இந்த பர்சிலா என்பவன் மீண்டும் தாவீதை எதிர்கொண்டு வருகிறான். அவனை வாழ்த்தி அவனை ஆசீர்வதித்து தேசத்திற்கு அனுப்புகிறான். அப்போதான் அந்த தாவீது சொல்லுகிறான் பர்சிலாவை பார்த்து, நீ என்னோடு கூட கடந்து வா தேசத்திற்கு, எருசலேமுக்கு வா, நான் உன்னை வைத்து நான் பராமரிப்பேன். இனி ராஜ பராமரிப்பில் நீ இருப்பாய், ராஜாக்களுக்குரிய காரியங்கள் உனக்கு கிடைக்கும், நான் உன்னை பராமரிக்கிறேன் என்று பர்சிலாவை கூப்பிடுகிறான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் யோசித்து பார்த்தேன், தாவீது இப்படி செய்வதற்கான காரணம் என்ன? தாவீதினுடைய இருதயத்திலே அந்த பர்சிலா செய்த உதவி எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது. அவன் ஒரு நொடி பொழுது கூட அந்த பர்சிலா செய்த உதவியை மறக்கவே இல்லை. நான் தேவையோடு இருந்த போது, நான் கஷ்டத்தில் இருந்த போது, நான் பசியாய் இருந்த போது, என்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் தேவையோடு இருந்த போது இந்த பர்சிலா என்பவன் என்னுடைய தேவைகளை சந்தித்தான், என்னுடைய ஜனங்களுடைய தேவைகளை சந்தித்தான். எனவே நான் இந்த பர்சிலாவை நான் கைவிடக்கூடாது, இந்த பர்சிலாவை நான் மறந்துவிடக்கூடாது, அதற்கு பதிலாக அவனுக்கு நான் நன்மை செய்ய வேண்டும் என்கிற மிகுந்த ஒரு அந்த எண்ணத்தோடு கூட பர்சிலாவின் இடத்திலே அவன் பேசினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதிலே நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது வேதம் அங்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு அங்கு கூறியிருக்கிறார். மத்தேயு பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம், சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள், புதிதாக ரட்சிக்கப்பட்டு வருகிற கர்த்தருடைய பிள்ளைகள், ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், அவர்கள் கஷ்டப்படும் போது, அவர்கள் இந்த பரலோக பயணத்திலே நம்மோடு கூட இணைந்து பிரயாணம் பண்ணி வரும்போது அவர்களுக்கு நாம் எந்த விதத்திலேயாகிலும் நாம் உதவியாயிருந்திருக்கிறோமா என்கிறது தான் கேள்வி.
இவ்வாறு இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை நோக்கி பயணப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்யாமற் போன இந்த மோவாபியரையும் அம்மோனியரையும் கர்த்தர் வெறுத்து விட்டார். கர்த்தர் அவர்களை தள்ளி விட்டார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, விசுவாச பாதையிலே நடைபயின்று வருகிற, விசுவாச பாதையிலே நடந்து வருகிற, பரலோகத்தை நோக்கி பயணித்து வருகிற ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நாம் ஏதாவது ஒரு விதத்திலே உதவியாய் இருக்க வேண்டும். நம்மாலே முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், என்னிடத்திலே பணம் இல்லை என்று நினைக்கலாம். பணம் மாத்திரமே உதவி அல்ல. பணம் இருக்கிறவர்கள் பணத்தை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யலாம். நல்ல கனிவான வார்த்தைகளை கொடுத்து தடுமாறி விழுகிறவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி, அவர்களை பலப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லி, அவர்களை மீண்டும் எழும்பி நிற்க வைத்து மீண்டும் அவர்களை ஓட வைக்கிற நல்ல தேறுதலான ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அவர்களை நாம் தைரியப்படுத்தலாம். கர்த்தருடைய பிரயாணத்திலே வருகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய அந்த விசுவாச பாதையிலே ஓடுகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தைரியப்படுத்தி அவர்களை இன்னும் அவர்களை ஓட வைக்கும்படி தினந்தோறும் ஜெபம் பண்ணுங்கள், தினந்தோறும் வேதம் வாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். பாவ வழிகள் வேண்டாம், பரிசுத்த பாதையில் ஓடுங்கள் என்று சொல்லி அந்த விசுவாச வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் எழுந்து கம்பீரமாய் நிற்பதற்கு ஏதாகிலும் ஒரு விதத்திலே நாம் அவர்களுக்கு உதவியாய் இருக்கலாம். தினந்தோறும் ஒரு வாக்குத்தத்த வசனம், தினந்தோறும் ஒரு ஆலோசனையான வசனம், தினந்தோறும் ஒரு எச்சரிப்பான வசனம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நாம் அனுப்பலாம். அனுப்பி அவர்களை விசுவாசத்திலே உறுதியாய் நிற்கும்படிக்கு, அவர்களை கடாவ பண்ணும்படிக்கு நாம் ஏதாவது ஒரு ஒரு விதத்திலே அவர்களுக்கு உதவியாய் இருக்க வேண்டும். இப்படி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யாமல் போகிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவியாய் இராமற் போகிறவர்கள் தேவனாலே வெறுக்கப்படுவார்கள், அவர்கள் தேவனாலே தள்ளப்படுவார்கள் என்பதற்கு அந்த சம்பவம் நமக்கு உதாரணமாக இருக்கிறது. முடிவு காலத்திலே வாழுகிற நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கும்படிக்கு, நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படிக்கு இவைகளை தேவன் வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஏதாகிலும் ஒரு விதத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவியாய் இருந்திருக்கிறீர்களா என்கிற கேள்வியை இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். இரண்டாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் அந்த உபாகமத்தின் புஸ்தகத்திலே அவர் சொல்லுகிறார். அவரை உன் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படிக்கு பாலாகை அவன் அழைத்து அனுப்பினான். மோவாபியர்கள் அழைத்து அனுப்பினார்கள். மோவாபியர்களுடைய ராஜா தான் பாலாக் என்பவன். இந்த பாலாக் என்பவன் பிலேயாம் என்கிறவனை அழைத்து அனுப்புகிறான். இஸ்ரவேலர்களை சபிக்கும்படி அழைத்து அனுப்புகிறான். சரி, பாலாகுக்கு தெரியவில்லை இஸ்ரவேலர்கள் யார் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பிலேயாம் வந்து பார்த்தபோது தேவன் பிலேயாமுடைய கண்களை திறந்து கர்த்தர் அவர்கள் நடுவில் இருப்பதை காண்பிக்கிறார். அவர்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை காண்பிக்கிறார். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்க விருப்பமுள்ளவராய் இருக்கிறவர் என்பதை காண்பிக்கிறார். எனவேதான் அவன் சொல்லும்போது சொல்லுகிறான், கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது என்று சொல்லுகிறான். இப்போ கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். அதை அறிந்த பிலேயாம், இதை அறிந்து கொண்ட பாலாக் என்ன செய்திருக்க வேண்டும்? அவர்களோடு ஒப்புரவாகி இருக்க வேண்டும், அவர்களோடு இசைந்து போய் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்று தெரிந்ததற்கு பின்பும் அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். பிலேயாமும் அதை நினைத்தான். பணத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக, கனம் வர வேண்டும் என்பதற்காக. கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி போனால் என்ன, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர்கள் வேதம் வாசிக்கிறார்களா, ஜெபிக்கிறார்களா, அவர்களுடைய ஆத்துமா எப்படி இருக்கு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு தேவை காணிக்கை, எனக்கு தேவை கனம் வர வேண்டும், எனக்கு தேவை புகழ் வர வேண்டும், எனக்கு பெயர் வர வேண்டும், அது ஒன்றுதான் எனக்கு நோக்கம் என்பது போல இதை பிலேயாம் கர்த்தருடைய ஜனங்களுடைய நன்மையை எதிர்பார்க்காமல், கர்த்தருடைய ஜனங்களுடைய நன்மையை விரும்பாமல், கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்தும் அவர்களை எப்படியாகிலும் அழித்து விடுவதற்காக முயற்சி செய்தான் இந்த பிலேயாம். பாலாக் என்பவனும் அதைத்தான் செய்தான். வேத வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ரெண்டு வசனங்களை வாசித்து பார்த்தால் சவுல் என்கிற ராஜாவை குறித்து வேதம் இப்படி எழுதி வைத்திருக்கிறது. நான் அந்த வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். சவுலின் குமாரத்தியாகிய மீகாளும் அவனை நேசித்தாள். ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாயிருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை சவுல் அறிந்து கொண்டானாம். என்ன செய்திருக்க வேண்டும்? தாவீதுக்கு உதவியாய் போயிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தான். என்ன அர்த்தம் தெரியுமா? கர்த்தருடையவர்களுக்கு சத்துருவாய் இருக்கிறவர்கள் கர்த்தருக்கு சத்துருவாய் மாறுகிறார்கள். கர்த்தருடையவர்களை எதிர்க்கிறவர்கள் கர்த்தரை எதிர்க்கிறார்கள். கர்த்தருடையவர்களுக்கு இடையூறாய் இருக்கிறவர்கள் கர்த்தருக்கு இடையூறாய் இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, இக்கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான், இது எவன் மேல் விழுமோ அது அவனை நசுக்கி போடும். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நான் நீதியை நிலைநாட்டுகிறேன், நான் நியாயமாய் பேசுகிறேன் என்று சொல்லி தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக எழும்புகிறோமோ, அவர்களுக்கு விரோதமாக பேசுகிறோமோ, ஊழியக்காரர்களை மாத்திரமல்ல தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறோமோ, பரலோகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கு விரோதமாக அவர்களுக்கு இடையூறாக எழும்பி நிற்கிறவர்கள் யாராயிருந்தாலும் சரி, தேவன் அவர்களை கருவறுப்பார். தேவன் அவர்களை வெறுத்து தள்ளி விடுவார். அவர்கள் நொறுங்கி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மோவாபியர் அப்படி செய்தார்கள். அம்மோன் புத்திரர் அதை செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அவர்கள் யுத்தம் பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இனி நாம் அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம், கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். நாம் தேவனுடையவர்களுக்கும் தேவனுடைய ஊழியத்திற்கும் உதவியாய் இருக்கிறோமா, இல்லாவிட்டால் இடையூறாய் இருக்கிறோமா, பிரச்சனையாய் இருக்கிறோமா என்பதை யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து, நிதானித்து பார்த்து, எந்த விதத்திலாகிலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருப்போம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்வோம். கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு நன்மை செய்வோம். கர்த்தருடைய ஊழியங்களுக்கு உதவியாயிருப்போம். அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.